அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் Safas ஏஞ்சலுக்கு எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாய்ஸ் போட்டு வீடியோ கொடுத்து ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா ஒரு புனிதமான நாளில் நம்ம இருக்கோம். இந்த நேரத்தில் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கோ இல்லை வந்து வாய்ஸ் கொடுக்கறதுக்கோ கொஞ்சம் கூட டைம் இல்லை. அதனால தான் வந்து நான் வீடியோ எதுவுமே ஷூட் பண்ணலை. வீட்டு வேலை, குழந்தைங்கள பார்த்துக்கிறது, நோன்பு வைக்கிறது, தொலை போகிறது, இப்படி தான் போயிட்டுருக்கு. எல்லாருக்குமே வந்து நாட்கள் எல்லாம் அப்படி தான் போயிட்டுருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வருஷம் முழுக்க நம்ம ஏதோ ஒரு வேலைக்காக ஓடிக்கிட்டே இருக்கோம். ஃபேமிலி வேலை, குழந்தைங்க பார்க்குறது, ஏதோ ஒரு வேலை நம்ம பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இந்த Ramalan மாதத்தில் வந்து அல்லாஹ்வுக்காக முழுக்க முழுக்க நம்ம வந்து நம்மளை ஈடுபடுத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த நன்மையை வந்து முழுசாக பெற்றுக்கிறதுக்கு அல்லாஹ் வந்து நமக்கு அருள் செய்யணும். உங்களோட துவாவில் வந்து என்னை சேர்த்துக்கோங்க. நானும் உங்களுக்காக அதிக அதிகமாக துவா செய்கிறேன். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தோன்னா வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா திடுக்குன்னு ஒரே மழை. கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா தான் இருந்துச்சு. என்னென்னா துணி எதுவும் துவைக்க முடியல, வெளியில் போக முடியல, ஒரு தொழுவ போகிறது கூட கொஞ்சம் சிரமமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அல்ஹம்துலில்லாஹ் இப்போ பரவாயில்ல. இப்போ வந்து கொஞ்சம் பழைய மாதிரி ஆயிடுச்சு. வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. எப்போதுமே வந்து நான் அசருக்கு அப்புறமா தான் வேலை செய்கிறதுக்கெலாம் ஆரம்பிப்பேன். ஜூஸ் பண்ணுறதா இருந்தால் நோன்பு திறக்கிறதுக்காக ஜூஸ் வந்து மட்டும் கரைச்சி வச்சுருவேன். இப்போ வந்து கூலிங் டைமாக தான் இருக்கிறதுனால வந்து ரொம்ப கூலிங்லாம் சாப்பிட்றதில்ல. ஏன்னா சளி பிடிச்சி ரொம்ப நாள் வந்து க்யூர் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. பிள்ளைங்களும் டக்குன்னு ஐஸு போட்டது தான் கேட்குறாங்க. அதனால் வந்து லேட்டாக தான் ஜூஸ் கரைச்சி வெளியில் வச்சிடுறது. அப்புறம் எப்போதும் போல் எங்கள் ஊரில் வந்து எல்லாமே கிடைக்கும். டிஃபன் வந்து வடை, சம்சா, முர்த்தபா, ஜாலர் முர்த்தபா, அது மாதிரி நிறையா வெரைட்டிஸ்லாம் நிறையா, சவர்மா ஆகட்டும் எல்லாமே ஏ டு இசட் எல்லாமே எங்கள் ஊரில் கிடைக்கும். அதனால் ஏதாவது நாங்கள் வந்து கடையில் ஆர்டர் பண்ணிக்குவோம். வீட்டில் வந்து சமையல் மட்டும்தான் அப்பப்போ செஞ்சுப்போம். இன்றைக்கி பார்த்திங்கனாக்கா வந்து ஒரு ஈஸியான ஒரு சிக்கன் பிரியாணி தான் பண்ணலாம் அப்படின்னு இருக்கேன். இது வந்து நான் என் ஃப்ரெண்டு வந்து எனக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லி கொடுத்தாங்க கத்தாரில் இருக்கும்போது. ரொம்ப ரொம்ப எனக்கு வந்து பிரியாணி போடுறது வந்து ஈஸியாகிடுச்சு. அல்ஹம்துலில்லாஹ் ஒரு சூப்பராக தம் பிரியாணி ஒன்று வந்து ரெடி பண்ணியாச்சு. நோன்பு திறந்துட்டு வந்து இதுவே கொஞ்சம் சாப்பிட்டுப்போம். சஹருக்கு வந்து அவ்வளோதான் எதுவுமே செல்லாது. நிறைய பேர் நினைப்பாங்க சஹருக்கு வந்து நிறையா சாப்பிட்டுக்குவாங்க ஒரே டயத்தில்.
அப்படின்ட்டு சொல்லிட்டு தான் நினச்சிட்ருக்காங்க நிறைய பேர். ஆனால் வந்து நமக்கு தான் தெரியும், கொஞ்சம் கூட சாப்பாடு செல்லவே மாட்டுது. அதனால் முக்கால்வாசி நம்ம முன்னேரத்தில் வந்து டிஃபன் எடுத்துக்கிறத விட வந்து இந்த மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிட்டால் கொஞ்சம் உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும், கொஞ்சம் தெம்பாக இருக்கும் அப்படின்னு நான் நினப்பேன். அதனால் அன்றைக்கி வந்து சிக்கன் பிரியாணியே செஞ்சாச்சு. சஹருக்குமே வந்து அதுவே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக சாப்பிட்டுப்போம். அப்புறம் வந்து நோம்பில் வந்து ரொம்ப முக்கியமானது வந்து இந்த தராவீஹ் தொழுகை, இரவு தொழுகை தான். அல்ஹம்துலில்லாஹ் அதுக்குமே நாங்கள் வந்து போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டால் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். தொழுகையில் ஈடுபடுறது, எல்லா மக்களையும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து ஒரே இடத்துல சந்திக்கிறது எல்லாமே தான். அன்றைக்கி வந்து துவா புக்கு ஒன்று கொடுத்துருந்தாங்க, அதையுமே வந்து நாங்கள் வாங்கிக்கிட்டோம். வாங்கிட்டு நல்லபடியாக தொழுகையை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். என்னுடைய Ramalan நாட்கள் இப்படி தான் போயிட்டுருக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்குமே அல்லாஹ் வந்து இந்த ரமலானுடைய பாக்கியத்தை அருளை அதிக அதிகமாக கொடுக்கணும்னு நான் துவா செய்கிறேன். எனக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.